உண்டு. ஆனால் எந்த காலம் வந்தாலும், எந்த நிலை வந்தாலும், பதவி இருந்தாலும் இல்லாவிட்டாலும், பொறுப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும், இந்த பூமி பந்திலே வாழுகிற கடைசி நாளில் கடைசி மூச்சை சுவாசிக்கிற நொடி வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான், இரட்டை இலைதான், புரட்சி தலைவர் தான், புரட்சி தலைவி அம்மா தான், புரட்சி தமிழர் edapadiyar தான் என்று கழகத்தை என்றென்றைக்கும் காத்து நிற்கிற அடிக்கற்களாக இருக்கின்ற பேரன்பிற்குரிய கழகத்தினுடைய தொண்டர்களே, தோழர்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்குகிறேன். அண்ணா அவர்களினுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். 117வது பிறந்த நாள். இந்தியா முழுவதும் பல தலைவர்கள் பல திசை வழிகளிலே அரசியலை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் இந்தியா விடுதலை அடைந்த போது இந்தியா முழுவதும் காங்கிரஸ் தான் ஆள முடியும் என்கிற நிலை இருந்த போது காங்கிரசின் ஆட்சி அதிகாரத்தை முதல் முதலாக கேரளா உடைத்தது. அதன் பிறகு தமிழ்நாட்டிற்குள்ளே ஒரு மாபெரும் புரட்சியை நடத்தி 1967இல் காங்கிரஸ் இல்லாத ஒரு அமைச்சரவையை அமைத்து ஆட்சியை பிடித்த பெருந்தகை நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள். 117வது பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். அன்பான பெரியவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நம்ம வீட்டுல பெரியவங்க இருக்கிறாங்க, பையன் இருப்பாரு வீட்டுல, அம்மா இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வயதாகி அவர்கள் மறைந்து போய்விட்டார்கள் என்றால் அவர்களுடைய படத்தை நாம் மாட்டி வைத்திருப்போம். எவ்வளவு நாளைக்கு படம் இருக்குங்க? மீறி மீறி போனா ஒரு 20-25 ஆண்டுகள் இருக்கும். மகன் வயதாகி விடுவார், அவர் படம் மேலேறிவிடும், இந்த படம் போய்விடும், இல்லைங்களா? என்றால் நம் வீட்டிலே பிறந்து நம்முடைய தகப்பனாக தாயாக பிறந்தவர்களே அதிகபட்சம் ஒரு 25-30 ஆண்டுகள் நினைக்கப்படுவார்கள். அது கடந்த பிறகு காது வழி செய்தியா அவங்க பேர் இருக்கும். ஒரு 50 வருஷத்துக்கு பிறகு பேரும் மறந்து போயிடும், யாருன்னே தெரியாது. ஆனால் எங்கோ யாருக்கோ பிறந்து இந்த மண்ணில் வாழ்ந்து மறைந்து 117வது பிறந்த நாளை tamilnadu மட்டுமல்ல, இந்த உலக பந்தில் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழுகிறார்களோ அங்கெல்லாம் அந்த மனிதனினுடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது என்றால் 100 ஆண்டுகளை கடந்து ஒரு மனிதன் இந்த மண்ணிலே நிலைத்திருக்கிறார், நம்முடைய நினைவுகளிலே இருக்கிறார், இவ்வளவு பேர் சேர்ந்து கொண்டாடுகிற இடத்திலே இருக்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய வேலையை செய்திருக்க வேண்டும். இன்றைக்கு இந்த பொதுக்கூட்டத்தை நான் நடத்துகிற போது பொதுமக்கள் பார்க்கிறவர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், என்னடா அண்ணா பிறந்த நாள் என்று சொல்லுகிறார்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கொடி கட்டி இருக்கிறது, ஏதாவது ஒரு சந்துக்குள்ளே திமுக காரனும் கொடி கட்டி இருக்கிறான். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இது என்னடா ரெண்டு பேரும் நேருக்கு நேராக மோதிக்கொள்ளுகிற கட்சிகள், அண்ணா பிறந்த நாள் என்று சொல்லுகிற போது இவரும் கொடி கட்டி இருக்கிறார்கள், அவர்களும் கொடி கட்டி இருக்கிறார்கள்.
திமுக காரன் ஒரு பிரச்சாரத்தை வேறு தொடர்ச்சியாக செய்கிறான். அண்ணா எங்களுக்கு தான் சொந்தம், அண்ணா சொன்னபடி நடக்கிற ஒரே இயக்கம் திமுக என்று மீண்டும் மீண்டும் பேசுகிறான். அண்ணா திமுக கொடியிலேயே அண்ணாவை சுமந்து கொண்டிருக்கிறது. அண்ணா திமுகவின் தொண்டன் தோளிலே கொடி தூக்குகிற போதெல்லாம் அண்ணாவை தூக்கிக் கொண்டே நடக்கிறான். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அண்ணாவை கொண்டாடுவதற்கான மிகப்பெரிய தகுதி திமுகவை விட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் இருக்கிறது. ஏன் சொல்லுகிறேன் தெரியுமா? அண்ணாவினுடைய அரசியல் எதற்கானது? 1947 விடுதலை, 1952 முதல் தேர்தல் நடக்குது, காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிச்சிட்டான். 1967 அண்ணா ஆட்சியை பிடிக்கிறார். இந்த 15 ஆண்டு காலம் எதற்காக அண்ணா அவ்வளவு பெரிய அரசியல் யுத்தத்தை நடத்தினார்? அந்த நோக்கம் என்ன? என்ன தெரியுங்களா நோக்கம்? ஆட்சி வந்துருச்சு, விடுதலை வந்துருச்சு, ஆனா அதிகாரம் முழுக்க யார் கையில் இருக்கு? மிட்டா மிராசுகள் கையில் இருக்கு, அந்த ஊர்ல இருக்கிற நாட்டாம கையில் இருக்குது, அங்க இருக்கிற அந்த பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருந்தவன் குடும்பத்துக்கிட்ட இருக்கு. அப்பனுக்கு பிறகு மகனிடம் அதிகாரம் இருக்கு, மகனுக்கு பிறகு பேரனிடம் அதிகாரம் இருக்கு. இந்த நிலையை உடைக்க வேண்டும். சாதாரண குடிசை வீட்டிலே இருந்து பிறந்து வருகிறான் இல்லையா, அந்த குடிமகன் கரத்திலுமே அரசியல் அதிகாரம் வர வேண்டும். அதற்காக போராடினார் அண்ணா. இந்த மேடையிலே இன்றைக்கு அமர்ந்திருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மிட்டா மிராசுகளின் வாரிசுகளா? அங்கே உட்கார்ந்து கொண்டிருந்தவர்கள் இங்கே வந்து உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த கட்சி கூட்டி வந்து இங்கே உட்கார வைத்திருக்கிறது. அதுதானே நிதர்சனம், அதுதானே. அதற்குத்தான் அண்ணா பாடுபட்டார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மிட்டா மிராசுகளின் கைகளிலே இருந்த அதிகாரத்தை ஓலை குடிசையிலே இருக்கிற ஏழைக்கு கொண்டு வருவதற்கு அண்ணா பாடுபட்டார். சிலுவம்பாளையம் என்கிற சாதாரண கிராமத்தில் கிளை செயலாளராக தொடங்கிய ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவரை பொதுச் செயலாளராக உயர்த்தி முதலமைச்சராக்கி காட்டியிருக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நமக்கு தகுதி இருக்கு அண்ணாவை கொண்டாட. பண்ணையார் கையிலிருந்து ஆட்சி அதிகாரத்தை வாங்கி கருணாநிதி, கருணாநிதியினுடைய மகன், அவருடைய மகன், இப்ப அவருடைய மகன் வரைக்கும் வந்து விட்டாங்க. நம்ம ஆட்களே பல பேருக்கு கணக்கே இப்ப தெரியறது இல்லை. எவன் மகன் யாரு, எங்க வந்துட்டு இருக்கிறான். ஏன்னா வீட்டுல ஆட்களுக்கும் பஞ்சம் இல்லை, ஒன்னும் பதவிகளுக்கும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் பதவியில் இருக்கிறான். கருணாநிதி அவர்களினுடைய மகன் ஸ்டாலின், ஸ்டாலின் மகன் உதயநிதி, உதயநிதியுடைய மகன் இன்பநிதியும் வந்து விட்டான். கடந்த 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. பலகாலம் அரசியல் நடத்திய பெருந்தகை வைகோ அமர்ந்திருக்கிறார். அவரின் பக்கத்தில் இன்பநிதி கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருக்கிற காட்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள்.
இதற்குத்தான் பாடுபட்டாரா அண்ணா? இதுதான் அண்ணா சொல்லிவிட்டு போயிருக்கிற செய்தியா? திமுக காரனுக்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா? இந்த இன்ப நிதிக்கும் போஸ்டர் ஒட்டுவதற்கு திமுக காரன் தயாராகிவிட்டான். அதான் பிரச்சனை. கருணாநிதி கொட்டி, ஸ்டாலின் கொட்டி, உதயநிதி கொட்டி, இன்ப நிதிக்கு ஒட்டுகிறான். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாகவே சொல்லுகிறார், எப்படியாவது இன்ப நிதியோட ஆட்சி மட்டும் பார்த்துட்டா நான் செத்து போயிடலாம். நாங்கள் என்ன சொல்லுகிறோம்? தயவு கூர்ந்து இப்பொழுதே அதை செய்து விடேன். இந்த நாட்டை ஒரு கொத்தடிமை கூட்டமாக மாற்றுகிற ஒரு கேடுகட்ட நிலையிலே திமுக வைத்திருக்கிறது. அதனுடைய ஆட்சியாளர்கள் வைத்திருக்கிறார்கள். ஒரு குடும்பம் இந்த நாட்டை சுரண்டி பிழைக்கிறது. அடுத்த ஒரு பெண், அம்மா நீ என்ன பண்ற? நானும் கூலிக்கு வேலைக்கு போறேன், வேலைக்கு போனா தான் எங்களுக்கு சாப்பாடு, நீயும் இந்த வந்துருமா? அடுத்து ஒரு பெண் வருகிறார். அந்த பெண்ணை பார்த்து காவலர் கேட்கிறார், அம்மா நீ என்ன செய்கிறாய்? நான் திமுகவிலே ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறேன், நீ மட்டும் இந்த பக்கம் வா. காவலருக்கு தெரிகிறது. அவரை மட்டும் சோதியுங்கள் என்று பெண் காவலரை சொல்ல, பெண் காவலர்கள் சோதிக்க காணாமல் போன தங்க நகை திமுகவினுடைய ஊராட்சி மன்ற தலைவரிடமிருந்து வெளியே வருகிறது. நான் சொல்லவில்லை, பத்திரிகையிலே செய்தியே வந்தது. அந்த அம்மாவிடம் கேட்டார்கள், என்னம்மா நீ ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறாய், இப்படி செய்திருக்கிறாயே திமுகவிலே என்று கேட்டால் அந்த அம்மா சொல்லுகிறாள், திமுகவிலே எங்களுக்கு பால பாடமே எவன் தாலியை எப்படி அறுப்பது என்பதுதானே. கருணாநிதி சொல்லிக் கொடுத்து விட்டு போன பாடத்தை சரியாக படித்திருக்கிற காரணத்தால் நான் இதை செய்தேன். பழக்க தோஷம் விட முடியல என்று அந்த அம்மா. சத்தியம், பழக்க பழகி போச்சு, விட முடியல. அந்த அம்மாவை கட்சி விட்டு நீக்கிட்டான். நான் முதலில் நினைத்தேன், சரி பரவாயில்ல, அந்த அம்மா சட்டவிரோதமா இந்த வேலையை செய்ததற்காக நீக்கி இருக்கிறார் என்று. பிறகுதான் தெரிந்தது, ஒரு செயினை கூட கட் பண்றது சரியா செய்ய தெரியாம மாட்டிக்கிற ஆளையெல்லாம் கட்சியில வைத்து விட்டால் அது தொழில் நேர்த்தி இல்லை இல்லையா? அதனால் அந்த அம்மாவை கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறான். நாம் இன்றைக்கு சிரிக்கிறோம், ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் நகை திருடினார் என்கிற போது சிரிக்கிறோம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நகை திருடியது ஊராட்சி மன்ற திமுக ஊராட்சி மன்ற தலைவர் மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சர் திருடினார். கருணாநிதியினுடைய பேரன் நகை திருடினார். தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டு வருகிற போது, இந்த தெருவிலே நின்று பேசுகிற போது, கூடி நின்ற பெண்கள் மத்தியிலே உதயநிதி அன்றைக்கு சொன்னார், நாங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போகிறோம், உங்கள் வீட்டிலே நகை இருந்தால் 5 பவுன் நகை நீங்கள் வைத்திருந்தால் கூட்டுறவு வங்கியிலே வைத்து அடமானம் வைத்து பணம் பெற்றுக் கொள்ளுங்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கடனை தள்ளுபடி செய்து விடுவோம், பணத்துக்கு பணமும் உங்களுக்கு கிடைத்துவிடும், நகைக்கு நகையும் கிடைத்துவிடும், செய்யுங்கள் என்று சொன்னார். நம்ம ஊர்ல எப்படின்னு தெரியல, எங்க ஊர்ல பொம்பளைங்க பாவம் அந்த அக்கெல்லாம் சொல்றது கருணாநிதி பேரை கட்டாயமா செய்ய மாட்டான்னு தெரிய வேண்டாமா?
நம்பி அவங்க கிட்ட இருந்து 5 பவுன் வச்சது இல்லாம பக்கத்து வீட்டுல கடன் வாங்கிட்டு போய் ஒன்னொன்னா ஒன்னொன்னா வாங்கி அவை ஒரு 5 பவுனை வச்சு கடன் வாங்கினார்கள். இன்றைக்கு 4.5 ஆண்டு காலம் ஆட்சி முடிந்து விட்டது. நகையும் போய்விட்டது, நகை முழுகி போய்விட்டது, கட்டிய வட்டியும் போய்விட்டது, வாங்கிய பணமும் காணாமல் போய்விட்டது. எனவே பேருந்திலே பயணிக்கிற போது தெரியாமல் பக்கத்திலே நின்று செயினை கட் பண்றது மட்டும் நகை பறிப்பல்ல. டெக்னிக்கா பேசி வீட்டுக்குள் இருந்த நகையை வெளியே கொண்டு வந்து அந்த நகையை திருடி கொண்டு வரான் பாருங்களா, அது மிகப்பெரிய நகை பறிப்பு. எனவே திமுகவினுடைய இந்த ஊராட்சி தலைவர் செய்ததை விட பெரிய நகை பறிப்பை செய்தவன் தான் இன்றைக்கு இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருக்கிறான் என்று சொன்னால், இவர்கள் அண்ணாவை பற்றி பேசுவதற்கு என்ன இருக்கிறது? எந்த காலத்துல அண்ணாவுக்கு திமுகவுக்கு அண்ணா இந்த கருணாநிதியின் குடும்பம் அண்ணாவுக்கு செஞ்சதில்லை. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அண்ணா உடல்நிலை சரியில்லாமல் அமெரிக்காவிற்கு போகிறார், வைத்தியம் பார்த்துட்டு வர்றாரு. வைத்தியம் பார்த்து வந்தோடனே சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கிறான், முதலமைச்சராக இருக்கிறீர்கள், நீங்கள் வெளிநாட்டிற்கு போய் உங்களுக்கு வைத்தியம் பார்த்து கொண்டு வருகிறீர்கள், இதற்கான பணம், இந்த செலவை நீங்கள் எப்படி சமாளித்தீர்கள் கேட்கிறான். அண்ணா எழுந்து தயக்கத்தோடு எழுந்து சொல்லுகிறார், அதற்கான விடையை நான் நாளை தினம் சொல்லுகிறேன். எல்லாம் பாக்குறேன், கிண்டலும் கேலியுமா, அண்ணா கிட்ட விடை இல்லை, ஏன்னா கவர்மெண்ட் பணத்தை எடுத்து இவர் போய் வைத்தியம் பார்த்துட்டு வந்திருக்கிறார் போல இருக்கு என்றுதான் நினைக்கிறாங்க. அடுத்த நாள் அண்ணா வந்தார். அண்ணா பேசுகிற போது சொன்னார், நான் இங்கே இருந்து கிளம்பி சென்ற அந்த நொடி தொட்டு என்னுடைய சிகிச்சை செலவு முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு நான் இங்கே வந்து இன்றைக்கு இங்கு இருக்கிற இந்த நேரம் வரை செய்திருக்கிற மொத்த செலவையும் ஏற்றுக்கொண்டவர் என்னுடைய அன்பு தம்பி எம்.ஜி. ராமச்சந்திரன் தான். அவருடைய சொந்த செலவிலே எனக்கு வைத்தியம் பார்த்து என்னை உயிரை காப்பாற்றி இருக்கிறார். இதை ஏன் தெரியுமா நேற்று நான் சொல்லவில்லை? நேற்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அன்றைய தினம் அவர் சட்டமன்றத்தில் இல்லை. அவர் இல்லாத நேரத்திலே சொல்வதை விட அவர் இருக்கிற போது சொல்ல வேண்டும் என்பதற்காக நாளை சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு போனேன். அவர் கொடுத்தார், நான் பிழைத்தேன் என்று சொன்னார் அண்ணா. ஒரு நாள் கருணாநிதி கொடுத்தார் என்று எவனாவது சொல்லி இருக்கிறானா? திமுக காரனே சொன்னதில்லையே. ஒன் வே டிராபிக் தான், வாங்குவார்களே ஒழிய ஒரு நாளும் கொடுத்ததில்லை. இன்றைக்கும் இவருடைய அரசாங்கமும் அதைத்தான் செய்கிறது. ஏதாவது ஒரு நலத்திட்டம் மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த நலத்திட்டம் ஒன்னு இருக்கா? நீங்க யோசிச்சு பாருங்க. அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு நாலு நல்லது செஞ்சு அந்த நல்ல, இப்ப நான் சொன்ன இத்தனை பட்டியல் போட்டல நாங்க இத்தனை சாதனைகளை செய்தோம்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லி ஓட்டு கேட்கறதுக்கு வக்கு இருந்தா அதை செய்யணும். அதை விட்டு போட்டு இவன் நம் கட்சியை பார்த்து சொல்லுகிறான். நான் உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களே, தோழர்களே, நம்பிக்கையோடு களத்தில் இறங்கணும். நம்பிக்கை நமக்கு முக்கியம். விழுப்புரம் எல்லாம் பேச்சே கிடையாது, அடிச்சாச்சு. நாம தான் நம்முடைய கட்டாயம் நாம் வெற்றி பெறுகிறோம். நம்முடைய அரசு 2026 எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. ஒரே ஒரு செய்தி தான். மகாபாரதத்தில் படிக்கிற போது அர்ஜுனனுடைய கையிலே வில்லை கொடுத்து அம்பை கொடுத்து விட்டு பறவையின் கண்ணை நோக்கி அடினார். அவன் கொடுத்தாச்சு, அர்ஜுனன் வாங்கிட்டான், வில்லை அம்பை வச்சாச்சு, பார்க்கிறான். துரோணர் பக்கத்திலே இருந்து கேட்கிறார், மரம் தெரிகிறதா? தெரியவில்லை. கிளை தெரிகிறதா? தெரியவில்லை. இலைகள் தெரிகின்றனவா? தெரியவில்லை. பறவையாவும் தெரிகிறதா? தெரியவில்லை. என்னதான் தெரிகிறது? பறவையின் கண் மட்டும்தான் தெரிகிறது. அடினால் அடிச்சா முடியும். அதிமுக தொண்டனுக்கு நான் சொல்லுகிறேன், சாயந்தர நேரத்தை பேசுற டிபேட் கேக்குதா? கேட்கல. பத்திரிகையில எழுதிட்டே இருக்கிற அதிமுக பலகீனம் பலகீனம், கேக்குதா? கேட்கல. வாடகை வாய்களை வாங்கி நடுநிலையாளர்கள் என்கிற பெயரிலே அதிமுக அப்படி ஆயிரும், இப்படி ஆயிரும், அது நடக்கும், இது நடக்கும், கேக்குதா? கேட்கல. என்ன மட்டும்தான் கேக்குது. 2026 எடப்பாடி கே palanisamy என்னும் நான் தமிழகத்தின் முதலமைச்சராக என்று சொல்லுகிறேன், அது மட்டும்தான் கேட்கிறது. அதை நோக்கி மட்டும்தான் உழைக்க போகிறோம். செத்தே விழுந்தாலும் எழுந்து விடுகிற இயக்கத்தினுடைய பிள்ளைகள் நாங்கள். அப்பனுக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு பேரை வந்து காப்பாற்றணும்னு அவசியம் இல்லை. களத்தில் நின்று கடைசியில நின்று கொண்டிருக்கிறவன் வந்து இந்த கட்சியை காப்பாற்றிடுவான். அதுதான் இந்த கட்சியினுடைய வரலாறு. எனவே இந்த ஸ்டாலினும் உதயநிதியும் பணத்து மேல படுத்துட்டு கத்த கத்தையா கட்டி பிடிச்சிட்டு பணத்தோட கரன்சியோட படுத்துட்டு இருக்கிறதுனால இவன் எல்லாம் சொல்லுவதெல்லாம் இந்த மனிதன் நடக்கும் என்று நினைத்தால் அது இல்லை என்பதை காட்டணும். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களையும் என்னையும் நம்மை போன்றோரையும் நம்பித்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னார், எனக்கு பிறகும் 100 ஆண்டுகள் ஆனாலும் இந்த இயக்கம் இருக்கும், வாழும், ஆளும் என்றார். அது நடக்கணும்னா இவனுக்கு ஓடுற இந்த திருட்டு வேலைகளை எல்லாம் தாண்டி அதிமுக அடிக்கணும். மறுபடியும் சொல்ற, கரவேட்டியை கட்டிட்டு களத்துல இறங்கி துண்ட தோல்ல ஓட்டம்னா வாட வேடிக்கை காட்டணும். இவன் செஞ்சிருக்கிற அத்தனை தப்புகளையும் மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போவோம். மக்கள் நம்மோடு இருக்கிறார்கள், உறவோடு இருக்கிறார்கள். எல்லாரும் நேற்று கூட செவிலியர்களுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் அந்த திட்டு திட்டி இருக்குது tamilnadu அரசு. சம்பளம் போடல நர்சுகளுக்கு, நம்மளோடு இருக்கிறாங்க. ஆசிரியர்கள் நம்மளோடு இருக்கிறாங்க, காவல்துறை அதிகாரிகள் நம்மளோடு இருக்கிறாங்க. வாகனத்துல கொடி கட்டிட்டு போறோம், மாவட்ட மாவட்டமா போறோம். எங்கேயாவது நின்றுட்டு கீழே வண்டி நிறுத்திட்டாங்கன்னா அடையாளம் தெரிஞ்சிச்சுன்னா உடனே வந்து சொல்றாங்க, ஏதாவது பண்ணி எப்படியாவது ஜெயிச்சு வந்துருங்க சார். சத்தியம் சொல்றேன், காவல்துறை அதிகாரி சொன்னது சொல்றேன், எப்படியாவது வந்துருங்க சார், முடியல சார் இவனுக்கிட்ட, என்ன சார் இவ்வளவு அநியாயம் பண்றாங்க. ஏன்னா அவர் நிலைமை அப்படி இருக்கு. கள்ளச்சாராயம் கஞ்சா வித்தவனெல்லாம் காவல்துறை பார்த்து பயந்து ஓடுன்னு தான் அதிமுக ஆட்சி காலம். அப்படி எவனா இருந்தாலும் கூட பயந்து ஓடிடுவான். இன்னைக்கு காவல்துறை அவனை எல்லாம் பார்த்தா பயந்துக்குது. ஆமாங்க, பயந்துக்குது. கஞ்சா கேஸ புடிச்சு கையை புடிச்சு இழுத்துட்டு வந்தா ஒரு நிமிஷம் நில்லுன்ட்டு அமைச்சருக்கு போன் போடுறான். அமைச்சர் பேசுறாரு, நம்மாளுங்கிறாரு. அதனால எல்லா தரப்பு மக்களும் நம்மோடு இருக்கிறார்கள். அதிமுகவின் தொண்டர்கள் நம்பிக்கையோடு களத்தில் இறங்குங்கள். எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருப்பது, அதையெல்லாம் தாண்டி விழுப்புரத்துக்கு சிபிஎஸ் என்கிற வாய்ப்பு ஒன்று இருக்கிறது.
ஒட்டுமொத்த கழகத்தையும் காத்து நிற்கிற அரண் உங்களோடு நின்று கொண்டிருக்கிற இடம் இது. நீங்க எதுக்காக தயங்கலாமா? ஒரு துளி தயக்கம் இருக்கக்கூடாது. எவன் என்ன வேணா சொல்லட்டும், எல்லா கருத்து கணிப்பும் எழுதட்டும், எல்லாவற்றையும் தாண்டி இவர் ஓட்டை பிரிச்சு வரா, அவர் ஓட்டை பிரிச்சு வராம்பா, பயங்கரமாக வருகிறதே, பார்த்தாலே பயமாக இருக்கிறதே, எல்லாம் வரத்தான் செய்யும். இப்ப ஒண்ணு புதுசா வேற கண்டுபிடிச்சு சொல்றாங்க, சொல்லணுங்கிறக்கா சொல்லி முடிக்கிறேன். புதுசா வேற ஒண்ணு கண்டுபிடிச்சு காசே கொடுக்காமல் அவர்கள் கூட்டம் கூட்டுகிறார்களே. நான் சொல்றேன்டா, எங்க மாநாடு மதுரை மாநாட்டுக்கு எத்தனை பேர் வந்தாங்க? யாரா காசு கொடுத்தாங்க மதுரை மாநாட்டுல? 5 கிலோமீட்டருக்கு முன்னாடி பஸ்ஸை நிறுத்திட்டாண்டா. குழந்தை ஒரு குழந்தையை தூக்கி தோல்ல வச்சுட்டு, ஒரு குழந்தையை கையில பிடிச்சிட்டு, மனைவியை கையில பிடிச்சிட்டு, கையில பையோட நடந்தே 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் வந்து அந்த தலைவர்களினுடைய படங்களை தரிசித்து விட்டு போன தொண்டர்களின் இயக்கம்டா இந்த இயக்கம். என்னமோ இவன் என்னமோ புதுசா இன்னைக்கு வந்துட்ட மாதிரி அப்படி ஆகிவிட்டால் இப்படியோ அவர் உங்கள் ஓட்டை பிரித்து விடுவாரா? இதுல கொஞ்சம் பிளந்து போய் விடுமா? ஒன்னும் பழக்காது. அதிமுக ஓட்டு அப்படியே விழுக போகுது, மக்கள் ஓட்டு விழுக போகுது, இரட்டை இலை வெல்ல போகிறது. tamilnadu முழுவதும் நாம் வெல்லுவோம். அதற்காக நீங்கள் தயாராக வேண்டும். நாம் களத்திலே இறங்க வேண்டும். திமுகவின் போலி முகத்திரையை கிழித்தெறிய வேண்டும். புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்களை முதலமைச்சர் ஆக்குகிற நொடி வரை களத்திலே நாம் ஊனுறக்கமின்றி களமாட தயாராக வேண்டும். அதை அண்ணா பிறந்த நாளில் உறுதியாக ஏற்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.